நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரை டிஹெச்எஸ் ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2025லேருந்து ஒரு கரண்ட் நோட்டிஃபிகேஷன் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. மதுரை மாவட்ட மக்களுக்கான மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. மதுரைக்கு ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆஃப்லைனில் தாங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. கிளியர் டீட்டெயில் பார்க்குற மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதான் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர், சித்த consultant, multipurpose worker, therapeutic assistant, AYUSH pharmacist போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து பியூஎம்எஸ் முடிச்சிருக்கணும். சித்த கன்சல்டண்ட்டுக்கு வந்து பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கணும். மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து 8th pass பண்ணியிருக்கணும். தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் முடிச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஆயுஷ் ஃபார்மாசிஸ்ட் வந்து டிஃபார்ம் இல்லைனா இன்டகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் முடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயசுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 59 வயது உள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து 34,000 ரூபாயும், சித்த கன்சல்டண்ட்டு வந்து 4000 ரூபாயும், மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து பர் டேக்கு வந்து 300 ரூபாயும், தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாயும், ஆயுஷ் ஃபார்மாசிஸ்ட்டுக்கு வந்து 750 ரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. No fees for all category. Important date பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 27/2/2025 பிப்ரவரிலேருந்து தொடங்கி அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 6/3/2025, மார்ச் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறவங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதோட உங்களுடைய எந்த பதவி நேம் வேணுமோ அந்த பதவியோட பெயர், உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, விண்ணப்பதாரருடைய பெயர், உங்களோட தந்தை பெயர் இல்லைனா கணவர் பெயர் இல்லைனா பாதுகாவலர் பெயர், பிறந்த date of birth and வயது ஏஜ், உங்களோட கல்வி தகுதி சான்றிதழ் மற்றும் கல்வி தகுதி என்ன முடிச்சுங்க அதை எழுதிக்கோங்க. ஆதார் எண் எழுதிக்கோங்க. சான்றிதழ் வந்து நீங்கள் இது பண்ணணும். உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட மின்னஞ்சல் முகவரி, இமெயில் ஐடி, என்ன கம்யூனிட்டி, மதம், ஜாதி, வகுப்பு, அதை டீட்டெயில் எழுதிக்கோங்க. முன் அனுபவம் ஏதாவது இருந்தால், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இது பண்ணிக்கோங்க. ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, இதில் வந்து எந்த நிரந்தர முகவரி, தற்காலிக முகவரி எழுதிக்கோங்க. கீழே வந்து உங்களுடைய சிக்னேச்சரை வந்து சைன் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், விஸ்வநாதபுரம், மதுரை 625016. அந்த அட்ரஸ்க்கு வந்து உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணணும். இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.